2021 தேர்தலில் புகழேந்தி அவர்கள் இங்கே நிற்கிற பொழுது சுமார் 9,000 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, 9,000 வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறும் பொழுது எதிர்த்து நின்றவர் யாருன்னு கேட்டால், அவர் எதிர்த்து நின்றவர் அவர் அதிமுக, அவருக்கு ஆதரவாக பாமக, பாமகவுக்கு ஆதரவாக பிஜேபி, இவங்கெல்லாம் 3 பேரும் சேர்ந்து நின்று வாங்கின ஓட்டை விட நம்முடைய புகழேந்தி 9,000 வாக்குகள் அதிகமாக பெற்றார். இப்போ 3 பேரும் எப்படி இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒருத்தர் எப்படியும் தோல்வி வரும் என்பதற்காகவே இதை விட்டு விலகிவிட்டார்கள். மற்ற 2 பேரும் சேர்ந்து நிற்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக 1,00,000 வாக்குகளுக்கு மேல் வித்தியாசத்திலே நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள் வெற்றி பெறுவார் என்பது உறுதி. அதற்காக கழகத் தோழர்களும் பொதுமக்களும் மகளிரும் குறிப்பாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் உங்கள் மூலமாக என்னுடைய உளமார்ந்த நன்றியை சொல்லி இன்று மனு அளித்திருக்கிற நம்முடைய சிவா அவர்கள் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவார். அதற்கு நம்முடைய அண்ணன் ஜெகத் அவர்கள் மிகச் சிறப்பாக இந்த களத்திலே எங்கள் இருவரையும் தான் தளபதி அவர்கள் இறக்கி இருக்கிறார்கள். நிச்சயமாக மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவோம் என்பதை மட்டும் எடுத்துச் சொல்லி உங்கள் அனைவருக்கும், அதுவும் மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக கௌதம் சிகாமணி அவர்களையும் தலைவர் நியமித்திருக்கிறார். அவர் சந்திக்கிற முதல் தேர்தல். ஆகவே 2 பேருக்கும் இது முதல் முதல் என்ற அடிப்படையிலே முதலாவதாக வந்து மிகச் சிறப்பாக வெற்றி பெறுவார்கள் என்பதிலே எந்தவித வேறுபட்ட கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.